சிவாய நம. நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு ஒன்பதாவது வீடு தனுசு ராசி. நல்ல ஒரு ஆண் ராசி. ஆணா பிறந்திருந்தாலும் ஆண் ராசி, பெண்ணா பிறந்திருந்தாலும் ஆண் ராசி. நிறைய இந்த ஜாதகத்துல வந்து காவல்துறைகள் நிறைய இருப்பீங்க. இந்திய இராணுவ படையில வந்து நிறைய சேர்ந்திருப்பீங்க. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை வாய்ப்புகள் இந்த ஜாதகத்துல நிறையவே இருப்பீங்க. அன்புக்குத்தான் அடிபணிஞ்சிருக்கும், அதிகாரத்துக்கு யாருக்கும் அடிபணியாத ஒரு ஜாதகம் இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அப்ப வந்து கேது, சுக்கிரன், சூரியன் மூணு நட்சத்திர பாதங்களும் பலமா இருக்கக்கூடிய ஜாதகம் உண்டு. ஆன்மீக சம்பந்தப்பட்டதுல படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஜாதகமும் இந்த ஜாதகத்துல உண்டு. கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஒரு ஜாதக தன்மையும் இந்த ராசியில உண்டு. அரசியல்ல பிரகாசிக்கக்கூடிய ஜாதக தன்மையும் இந்த ராசியில உண்டு. ஆண்களா பிறந்திருந்தா கோபங்களுக்கு முன் உதாரணமா இருப்பீங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலையில தெளிவான அமைப்புல பெரிய கலெக்டர்ஸ், இப்படி இன்டெலிஜென்ட் ஆபீசர்ஸ், இப்படி இருக்கக்கூடிய தன்மைகள்லாம் இந்த ஜாதகத்துல நிறையவே இருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனா ஒரு சில வருடங்கள், கடந்த ஒரு ஐந்து வருட காலங்களாவே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்கிறதுக்கு வரைக்கும் நீங்க கஷ்டம்தான் பட்டிருக்கணும். வீணான வம்பு தும்பு வழக்குகளை நீங்க சந்திச்சிருந்திருக்கணும். பல பிரச்சனைகளுக்கு ஆள்பட்டிருக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. ஆனா இருந்திருந்தாலும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இனிமே உங்க ஜாதகத்துக்கு ஒரு யோகம் இருக்கு. ஏதாவது ஒரு வம்பு தும்பு வழக்குகள் வந்திருந்தா அந்த வழக்குல வெற்றி காணக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா கூட ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்தோ ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இருந்திருந்தாலும் நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நேரம் நல்ல நேரம் கூடி வருது. ஏன்னா ராகு கேது பயிற்சி உங்க ராசிக்கு ராகு கேது பயிற்சி ஆகுது. சனி பகவான் உங்க ராசிக்கு நாலாவது வீட்டுல பயிற்சி ஆகுது. குரு பகவானுடைய பயிற்சியும் உங்களுக்கு யோகமான ஒரு நேரங்காலங்களையும் உண்டு பண்ணி கொடுக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தனுசு ராசியில உள்ள பெண்களை கெட்டிக்கிறதுக்கு மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருந்துருக்கணும். மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுடைய பெண்களை கெட்டிக்க ஆம்பளைங்க தவம் செஞ்சிருந்துருக்கணும். சொல்லுவாங்க தனுசு ராசி மூல நட்சத்திரம் குடும்பத்துக்கு ஆவாது, மருமக ஆவாது, மாமனாரை காலி பண்றான். கிடையாது. படிச்சவ, பண்புள்ளவ, அதிகார தோரணையானவ, அற்புதமான பெண்ணு தான் தனுசு ராசிக்காரர்லாம் கிட்ட கிடைக்கும். மாமனாருக்கு ஒரு பிரச்சனைனா அரவணைச்சு ஆட்டோல ஏத்தி விடுவா, அந்த தெம்பு கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசோட இல்லறம் பற்றற்று போயிரும். அதுக்கப்புறம் வாழ்றது எல்லாமே தான் பிள்ளைங்களுக்கு தான் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி அரவணைப்பா, அன்பா, பண்பா, தாயா தகப்பனா நல்ல ஒரு கணவன் அமையிறது ஒரு அறுபது பெர்சன்டேஜ் கஷ்டம். உங்க குடும்பத்துக்காக நீங்க வாழக்கூடிய தன்மை உடைய ஒரு அற்புதமான ஜாதகம் தனுசு ராசி பெண்கள். ஆனா அனுசரிச்சு அன்பா பண்பா இருந்து தான் குடும்பத்துல தான் கணவன் தாம் தன்னுடைய மாமியார் மாமனாருடைய அனுசரிச்சு வந்திருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்சத்துல இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நேரம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இருந்திருந்தாலும் தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். குருவுடைய அமைப்பு உடையவங்க முருகனை வழிபடலாம், தட்சிணமூர்த்தியை வழிபடலாம். திருச்செந்தூர் போனீங்கன்னா குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. இல்லைன்னா சென்னை வடபழனி முருகன் கோவில குருவா நினைச்சுக்கிட்டு அந்த குரு பகவானை வேலைக்கிழமை வேலைக்கிழமை அவரை பார்த்து ஏதாவது ஒரு மாலை பொருள்கள் வாங்கி கொடுத்து தன்வசப்படுத்தி இந்த ஜாதகத்திற்குரிய குறை நிறைகளை தெளிவுபடுத்தும் முருகான்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா கூட சுப காரியங்கள் நல்லபடியா நடக்க தனுசு ராசிக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைங்க படிச்சு மேலும் மேலும் செழிப்பாகக்கூடிய நேரம் உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணமும் இந்த தனுசு ராசிக்கு உண்டு. தனுசு ராசி ஒரு ஆண் ராசி. அடிபணிஞ்சு போங்க தனுசு ராசிக்காரங்க கிட்ட. ஆணு தனுசு ராசியா இருந்தா பெண்கள் அடி அடிச்சு அடிபணிஞ்சு போகணும். ஆனா பெண்கள் தனுசு ராசியா இருந்தா ஆண்கள் அடிபணிஞ்சு தான் போகணும். அப்பதான் உங்களை கல்லு மண்ணு சுமந்தாது உங்களை காப்பாத்துவாங்க. வீட்டிலேயே கிடந்தா கூட எந்தாவது வேலை பார்த்தாலும் உங்களுக்கு கஞ்சி ஊத்தக்கூடிய தன்மை உடைய அற்புதமான பிறப்பு தனுசு ராசி, மேச ராசி, சிம்ம ராசி பெண்கள். ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த மூணு ராசிக்காரங்களுடைய பெண்ணை நீங்க கல்யாணமே பண்ண முடியும். கொடுத்து வச்சிருந்துருக்கணும். தனக்காக தாம் குடம் பிள்ளைங்களுக்காக தாம் கம் தன்னுடைய தாய் தகப்பனுக்காக கிடைச்ச வர பிரசாதம் இந்த மருமகள்கள். மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. அவங்கள போற்றுங்க, அவங்கள உச்ச நிலையில கொடுங்க, பல கிஃப்ட் கொடுங்க, தங்கம் வாங்கி கொடுங்க, வெள்ளி வாங்கி கொடுங்க. ராணியை போல வாங்கி வ- வளர்த்துக்கு வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உயிரை கூட கொடுப்பாங்க இந்த மூணு ராசிக்காரங்களும். ஆனா நீங்க மதிக்கலைன்னா, அவங்களுடைய ஆசைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க உண்டு பண்ணா உங்களை மதிக்க கூட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க தனிமரமா தான் இருக்கணும். மனைவி மக்களோட மதிச்சு தெளிவான வாழ்க்கை வாழ்ந்து எம்பெருமான் முருகனுடைய அனுகிரகத்தோட நீங்க வாழணும். குறையில்லாம வாழ எம்பெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சூட்சமம் மட்டும் சொல்றேன், நல்லா தெளிவா கேட்டுக்குங்க. இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுமே காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு நம்ம வெளியே இருக்க வேண்டிய வெயில், அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், நம்ம ரேடியேஷன் நம்ம தலைமையில படணும். அப்படியே வெளியே நடந்து வந்து அந்த புற ஊதா கதிர் நம்ம மேல பட்டுச்சுன்னா பாடி ஆக்டிவேட் ஆயிடும். இப்படி நம்ம தெளிவான அமைப்புங்களை பக்குவம் பண்ணிக்கிட்டு வீட்டு வாசல் இருக்க வேண்டிய கோயில்களை தலை வணங்கிட்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை படி அவங்கவுங்க தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வேலையை ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்க ஜோசியம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். சிவாய நம.